எல்லாருமே ரொம்ப கம்பேரிசன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப டார்ச்சராக இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த யூனிவர்ஸ்னு சொல்லலாம், இந்த இறைவன்னு சொல்லலாம், இந்த இயற்கைன்னு சொல்லலாம், நம்மளை படைக்கும் பொழுதே சில யூனிக்னஸை கொடுத்துருக்கு. நமக்கு தாங்க அதை பற்றி தெரியல. ஒரு தென்னை மரம் இருக்குது, தென்னங்காயை கொடுக்கும், இளநியை கொடுக்கும், தேங்காயை கொடுக்கும். அந்த தென்னை மரம் என்ன பண்ணுது, பக்கத்தில் ஒரு வாழை மரம் இருக்குது. ஆஹா, அந்த வாழை மரத்தில் பாருங்கள், வாழை மரம் வாழைக்காய் வருது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நான் அந்த மாதிரி கொடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சா இந்த மரத்தினால இந்த ஜென்மத்தில் முடியாது. ஆனால் நம்ம அதை தான் செஞ்சிட்ருக்கோம். இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் எது கேட்டாலும் கொடுத்துரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுதான் வேணும்னு கேட்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு வேணால் அது செட் ஆகும். இந்த படிப்பு தான் வேணும், இந்த வேலை தான் வேணும்னா கொடுத்துரும். ஆனால் கஷ்டப்படுவீங்க. அதனால தான் அந்த பொறுப்பை அந்த இறைவன் கிட்டே கொடுங்கங்கிறேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எது பற்றி பேச போகிறோம்னாங்க, நம்ம வாழ்க்கையில் இயல்பாகவே நமக்கு ஒரு கேரக்டர் இருக்குங்க. அந்த தன்மையை நம்மளால் உணர முடியல. ஒரு என்ன வேலை செய்யணும், என்ன படிப்பு படிக்கணும், என்ன தொழில் செய்யணும், யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், நம்ம வாழ்க்கை எப்படி நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் நம்ம வாழ்க்கையில் நம்ம மனசுக்கு இருக்குது. அதை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறதான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக பாருங்கள். சில செயல்முறைகள் சொல்லியிருக்கேன். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. இன்கேஸ் ஏதாவது ஒரு 2 days 3 days ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நலமாக நான் உங்களோட டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். பேசலாம், அற்புதமாக ரிசல்ட்டை நோக்கி பயணம் செய்யலாம். அதாவதுங்க, ஒரு 4 விஷயங்களை பற்றி இந்த காணொலியில் நான் பேச போகிறேன். முதல் விஷயம், இந்த வீடியோ போடுறதுனுடைய நோக்கம். ஒரு 5th standard படிக்கிற பொண்ணு, அவங்க பேரண்ட்ஸ்லேருந்து எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. நானும் அப்புறம் பேசினேன். அந்த பொண்ணு என்ன கேட்டாங்கன்னா, அங்கிள், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் பேரண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸு, நெய்பர்ஸு, கிளாஸ் டீச்சர்ஸு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸு எல்லாருமே ரொம்ப கம்பேரிசன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப டார்ச்சராக இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இதுக்கு ஒரு வீடியோ நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. புரியுதுங்களா? கன்க்ளூஷனில் இதுக்கு பதில் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, இந்த யூனிவர்ஸ்னு சொல்லலாம், இந்த இறைவன்னு சொல்லலாம், இந்த இயற்கைன்னு சொல்லலாம், நம்மளை படைக்கும் பொழுதே சில யூனிக்னஸை கொடுத்துருக்கு. நமக்கு தாங்க அதை பற்றி தெரியல. ஒவ்வொருத்தரையும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு காட்டில் ஒரு ஏக்கர் இருக்குது, ஒரு 1000 மரம் இருக்குது. அந்த 1000 மரத்துக்கும் தனித்தன்மையாக ஒரு யூனிக்னஸை படைச்சிருக்கு. ஒரு மரத்தில் இருக்கிற இலை மாதிரி இன்னொரு மரத்தில் அந்த இலை இருக்காது. இதுதான் யூனிக்னஸ், தனித்திறமை அந்தந்த மரத்துக்கு இயற்கைக்கே இந்த மாதிரி படைச்சிருக்கு. இன்னொரு எக்ஸாம்பிள், ஒரு சிங்கம் எடுத்துக்கங்க, ஒரு 100 சிங்கம் எடுத்துக்கங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒன்று மாதிரி ஒன்று இருக்காது, தனித்தன்மையான யூனிக்னஸை கொடுத்துருக்கு.
அதே போல தாங்க பல கோடி மக்கள் நம்மளை படைச்சிருக்கு இந்த இறைத்தன்மை அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி அல்லது இந்த பிரபஞ்சம் படைக்கும் பொழுதே ஒரு யூனிக்னஸ், ஒரு கேரக்டர், ஒரு சிறப்புத்தன்மையை கொடுத்துருக்கு. நமக்கு அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் என்ன சொல்கிறோம்? அவன் அப்படி செய்கிறான், நீ இதை படி, நீ இந்த வேலையை செய், நீ இதை கல்யாணம் பண்ணு, இந்த படிப்பு படி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? டைவர்ஷன் பண்ணிடுறோம். அந்த டைவர்ஷன் பண்ணுறதுனால அவனால் அந்த பிஸ்னஸில், அந்த வேலையில், அந்த தொழிலில் அவனால் சக்ஸஸ் பண்ண முடியல. காரணம் என்ன? அந்த யூனிக்னஸ் அவன் எதுக்காக படைச்சிருக்கானோ அதை நம்ம கம்பேரிசன் மூலமாக தட்டு தூக்கிடுறோம். அவனுக்கு தெரியல, வேறு வழி இல்லையேன்னு அதை செய்கிறான். செய்கிறதுனால கஷ்டப்படுறான். அதனால தான் அந்த வெற்றியை ரீட்டைன் பண்ண முடியல. ஒரு பிஸ்னஸ் செய்கிறாங்க, ஏன் சக்ஸஸ் ஆகலை? அதே பிஸ்னஸ் இன்னொருத்தன் பண்ணுறான், ஏன் சக்ஸஸ் ஆகிறான்? ஃபார்முலா இதுதான். அந்த வெற்றி பாதையை நம்மளால் தக்க வைக்க முடியல. ஏன்னா அந்த யூனிக்னஸ் நமக்கு தெரியல. நமக்கு என்னங்கிறது புரியாமல் இன்னொன்று பிடிச்சிக்கிட்டு நம்ம வேலை செய்கிறோம். இதை இப்படி சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஒரு தென்னை மரம் இருக்குது. தென்னங்காயை கொடுக்கும், இளநியை கொடுக்கும், தேங்காயை கொடுக்கும். அந்த தென்னை மரம் என்ன பண்ணுது? பக்கத்தில் ஒரு வாழை மரம் இருக்குது. ஆஹா, அந்த வாழை மரத்தில் பாருங்கள், வாழை மரம் வாழைக்காய் வருது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நான் அந்த மாதிரி கொடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சா இந்த மரத்தினால இந்த ஜென்மத்தில் முடியாது. ஆனால் நம்ம அதை தான் செஞ்சிட்ருக்கோம். அவன் ஐடியில் வேலை செய்கிறான், நீ ஐடியில் வேலை செய்யணும், நீ படி. அவன் மெடிக்கல் படிக்கிறான், நீ மெடிக்கல் படி. புரியுதுங்களா? நம்ம அப்படி தான் இப்போ செய்கிறோம். அவன் அந்த வீட்டில் பொண்ணு எடுத்திருக்கான், நாமளும் இந்த ஸ்டேட்டஸில் ஒரு பொண்ணு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன உங்களோட யூனிக்னஸ் என்னன்னு தெரியாமல் நீங்களாக ஒரு கம்பேரிசன் போயிட்டு ஒரு சர்க்கிளில் மாட்டி உங்களால் அந்த வேலையில், அந்த படிப்பில், அந்த வாழ்க்கையில், அந்த திருமண வாழ்க்கையில் எதுலேயுமே உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியல. காரணம், அந்த யூனிக்னஸை நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? அவனை மாதிரி இருக்கணும்னா இறைவன் படைக்கும் பொழுதே உங்களை அவனை மாதிரியே படைச்சிருக்குமே, ஏன் உங்களை இந்த மாதிரி படைச்சிருக்கு? உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க, அதை கண்டுபிடிங்க, அதை தட்டி தூக்குங்க. வெற்றி பாதையில் நீங்கள் மோனோலித்திக்காக சக்ஸஸ் ஆகலாம். அதுதான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன், எப்படி செயல்படுத்தணுன்ட்டு. சரி, மூணாவதாக இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாங்க, இந்த கம்பேரிசன் பண்ணுறது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியல. இந்த ரெண்டு வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சால் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். என்னென்னா EGO Spin அப்படின்னு சொல்லுவாங்க. EGO ஸ்பின்னு என்னங்க? அகங்கார சுழல். இன்னும் தமிழில் சொல்லப்போனால் நான் தான், என்னால் மட்டும்தான் இது முடியும் அப்படிங்கிற ஒரு மமதையில் இருக்கிறது. இதுக்கு பேர் தான் இந்த EGO Spin. இந்த ஸ்பின்னில் மாட்டினவன் சக்ஸஸ் பண்ணவே முடியாதுங்க. அவன் வேலை செய்யலாம், பிஸ்னஸ் செய்யலாம், போராடிக்கிட்டே தான் இருக்கணும் வாழ்க்கையில். ஸோ இந்த ஸ்பின்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுக்காக தான் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியணும்னு சொன்னேன். ரெண்டாவது மிக முக்கியமான வார்த்தை Superiority Complex அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் தான் எல்லாமே. இந்த ரெண்டு வார்த்தை அர்த்தம் தெரியாமல் இந்த கேரக்டரிஸ்டிக்ஸில் இருக்கிறவன் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதுங்க.
அப்படியே ஜெயிச்சிட்டாலும் அவனால் சக்சீட் ஆகி அந்த இடத்துல வெற்றியை தட்டி தூக்க முடியாது, கீழே விழுந்துருவான். இன்னும் சொல்லப்போனால் அவனோட மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ரெண்டு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலன்னா கூட பரவாயில்ல, அவங்களோட மனநிலை கேரக்டர் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மாற்றிக்கிங்க. அவன் மனநிலை எப்படி தெரியுங்களா இருக்கும்? நான் ஸ்பெஷலாக இருக்கணும். ஃபஸ்ட் பாயிண்ட் அப்படி தான் இருப்பான். நான் ஸ்பெஷலாக இருக்கணும், என்னோடய பர்ஃபார்மன்ஸ் நம்பர் 1ல் இருக்கணும். அவன் எந்த வேலை செய்கிறான், படிக்கிறான், எது வேணா இருக்கலாம், என்னோடய பர்ஃபார்மன்ஸ் நம்பர் 1ஆக இருக்கணும். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் பிள்ளைங்க இப்படி இருக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். மூணாவது விஷயம், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும், வெரி ஸ்பெஷலாக இருக்கணும். இப்படி மட்டும்தான் அவங்க நினைப்பாங்க. அதாவது பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கணும், ஸ்பெஷலாக இருக்கணும், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும். ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, அந்த வெரி ஸ்பெஷல் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னா என்னென்னா, வியக்கத்தக்க, ஒரு ஆச்சரியப்படக்கூடிய, ஒரு சூப்பரான ஒரு வடிவத்தில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறவங்களா இருந்தால் you are under ego spin and you are in a superiority complex அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சிக்கிங்க, எப்போ நம்ம ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும், ஒரு ஸ்பெஷலாக இருக்கணும், பர்ஃபார்மன்ஸில் நம்பர் 1ஆக இருக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் நீங்களோ உங்கள் பசங்களோ உங்கள் பேரண்ட்ஸோ இல்லை உங்கள் ஸ்டாஃபோ அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா you are losing your identify. அந்த பர்சன் அந்த ஐடென்டிஃபையை இழந்துடுறான். அந்த தனித்துவம் என்னங்கிறத இழந்துட்டா உங்களால் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியாது. இன்கேஸ் ஏதாவது ஒரு சக்ஸஸ் பண்ணி ஒரு பாயிண்ட்டை ரீச் பண்ணியிருந்தாலும் எந்த நேரத்தில் வேணால் கீழே விழுகலாம். இப்போ புரியுதுங்களா? ஸோ எப்போவுமே நான் ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும், நான் ரொம்ப வெரி ஸ்பெஷலாக இருக்கணும், நான் தான் நம்பர் 1ஆக இருக்கணும், பர்ஃபார்மன்ஸில் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி, உங்களோட யூனிக்னஸை நீங்கள் இந்த இறைவன் என்ன படைச்சிருக்கோ அதை மிஸ் பண்ணிடுறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன், கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். ஏன்னா உங்கள் கூடவே கூட இருக்கலாம் அந்த மாதிரி பர்சன்ஸ், அது நம்மளாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி கேரக்டர் இருந்தால் கொஞ்சம் திருத்திக்குங்க. இவங்க எப்படி தெரியுங்களா இருப்பாங்க, தன் சாதனையை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, தான் வெற்றி அடைஞ்சதை பற்றியே பேசுவாங்க. நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னே பேசிகிட்டே இருப்பாங்க. மற்றவனெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டாங்க. ரெண்டாவது, மற்றவங்களெல்லாம் ரொம்ப குறைச்சி மதிப்பிடுவாங்க, ரொம்ப மோசமாக அவங்கள பற்றி பேசுவாங்க. மூணாவது விஷயம், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை கன்சிடரே பண்ண மாட்டாங்க. நாலாவது விஷயம், மற்றவங்க உணர்வை கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த கேரக்டர்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த EGO Spin, அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் மாட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களால இந்த இறைவன், இந்த யூனிவர்ஸ் என்ன இயல்பாக நமக்கு கொடுத்துருக்கு, என்ன வேலை, என்ன தொழில், என்ன படிப்பு, என்ன திருமண வாழ்க்கை, என்ன சொத்து அப்படிங்கிறத அவங்களால ஐடென்டிஃபை பண்ணவே முடியாதனால தான் அவங்களோட பிஸ்னஸில், வேலையில் அவங்களால சக்ஸஸே பண்ண முடியாது. இப்போது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஒரு அப்பா நல்லா பண்ணிட்டு வந்திருப்பார், பசங்க ஜென்ரேஷன் வருவாங்க, அந்த பிஸ்னஸ் அப்படியே தரமட்டமாயிடும். காரணம் என்ன?
அவனுக்குன்னு படைச்சிருக்கு, வேறு ஒன்று படைச்சிருக்கு, அதை ஐடென்டிஃபை பண்ணாமல் அதையே டேக் ஓவர் பண்ணுறது. எவ்வளோதான் பணம் இருக்கட்டும், புகழ் இருக்கட்டும், மரியாதை இருக்கட்டும், கௌரவம் இருக்கட்டும், அந்தஸ்து இருக்கட்டும், பெயர் இருக்கட்டும், எல்லாமே ஒரே நாளில் காலியாகிடும். புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொருத்தரும் ஃபஸ்ட்டு நம்மளோட பிறப்பு, இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை நமக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஐடென்டிஃபை ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா வெற்றி பாதையை தட்டி தூக்கலாங்க. ஒன்று சொல்கிறேன், நீங்கள் டிக்ஷனரி இருந்தால் பாருங்கள், மனிதன், ஹியூமன் பீயிங், அதுக்கு என்ன அர்த்தம்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மனிதன் அப்படின்னாங்க அந்த ஹியூமன் பீயிங்க்கு அர்த்தம் என்னென்னா ஹை லெவல் கிரியேச்சர். படைப்பு அந்த மாதிரி அற்புதமாக படைச்சிருக்காங்க. ஒரு ஹை லெவல் கிரியேச்சராக நம்மளை படைச்சிருக்கான். நம்ம ஏங்க மாறணும்? மாறுனா நம்ம உருப்பட மாட்டோங்க. ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கங்க, நமக்குன்னு ஒரு படைப்பு, இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி படைச்சிருக்கு. அது என்னன்னு தட்டி தூக்குங்க, வெற்றி. நீங்கள் செய்கிறது மோனோலித்திக், எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு படிப்பு, ஒரு பிஸ்னஸ், இல்லை ஒரு வேலை, ஒரு திருமணம், இந்த மூணுக்கு நான் எந்த மாதிரி மனநிலையில் நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வெற்றியை தட்டி தூக்கலான்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு படிப்பு என்ன படிக்கணும்னு தெரியல, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மனநிலையில் இருந்தால் உங்களோட இயல்பு படிப்பு என்னங்கிறத உங்களால் எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு நான் சொல்கிறேங்க. எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, டாக்டர் படிக்கணும், இன்ஜினியர் படிக்கணும், ஐடி படிக்கணும், ஷிப்பிங் படிக்கணும், நர்சிங் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களாம் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க உங்கள் பசங்களை. இல்லை இதுதான் நல்லது, இதுதான் நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போவுமே ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ இல்லை உங்களுக்கோ நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, எதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு யூனிக்னஸை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்புங்க. ஏன் தெரியுங்களா நீங்கள் இந்த ஆப்ஷனை தேடுறீங்க? நிறைய நம்மளுக்கு முன்னால் ஆப்ஷன், கம்பேரிசன்ஸ், டைவர்ஷன் நிறைய இருக்கிறதுனால தான் நீங்கள் தேடுறீங்க. பட் உங்களுக்குன்னு ஒன்று இறைவன் படைச்சிருக்கு, அது என்னன்னு தட்டி தூக்குங்க. என்ன செய்யலாம்? ஒரு அஃபர்மேஷன் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். இன்னும் நீங்கள் படிப்பை தேர்ந்தெடுக்கல, பட் நீங்கள் என்ன ப்ரே பண்ணணும், உங்கள் பையனுக்காக இருந்தாலும் சரி உங்களுக்காக இருந்தாலும் சரி, இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான படிப்பு கொடுக்குற சூழ்நிலையை சிறப்பாக உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக படிக்கிறேன், இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் இன்னொரு அஃபர்மேஷன் சொல்கிறேன் பாருங்கள். இறைவனர்களால் என் படிப்பு விஷயத்தில் எது படித்தா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி அல்லது உங்களை பிடிச்ச கடவுள் பேரை சொல்லுங்கள், சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன் சொல்லி பாருங்கள். நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிற படிப்பை இன்ட்யூஷன் மூலமாக சொல்லும். இன்ட்யூஷன் என்னங்க? உள் உணர்வு. அப்போ தான் சொல்லும் உங்களுக்கு என்ன படைச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லும். அதை படிச்சிங்கன்னா அதில் நீங்கள் தான் மோனோலித்திக்காக இருப்பீங்க, சக்ஸஸை தட்டி தூக்கலாம். புரிஞ்சுதுங்களா? இப்போ ரெண்டாவது விஷயம் படிப்பு சொல்லிட்டேன். ஒரு வேலை, ஒரு பிஸ்னஸ். ஏன்னா நம்ம பிஸ்னஸ் செய்கிறதே சம்பாதிக்கிறதுக்கு தான். ஆனால் பாதி பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் செஞ்சு லாஸ் ஆயிடுறாங்க. எனக்கு செட் ஆகலை சார் அப்படின்னு சொல்கிறீங்க. செட் ஆகிற தொழிலை நீங்கள் செய்யுங்க.
அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த தொழில் வேணும், அந்த தொழில் வேணும்னு கேட்காதீங்க. ஒன்று சொல்கிறேங்க, இந்த இறைவன் இந்த பிரபஞ்சம் எது கேட்டாலும் கொடுத்துரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுதான் வேணும்னு கேட்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு வேணால் அது செட் ஆகும். இந்த படிப்பு தான் வேணும், இந்த வேலை தான் வேணும்னா கொடுத்துரும். ஆனால் கஷ்டப்படுவீங்க. அதனால தான் அந்த பொறுப்பை அந்த இறைவன் கிட்டே கொடுங்கங்கிறேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு தொழில் வேணும், ஒரு வேலை வேணும், எப்படி நீங்கள் கேட்கலாம்? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக இந்த இறைவன் கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன். இறைவனுக்கு மிக்க நன்றி. சொல்லாமா? சொல்லுங்கள். என்ன பிஸ்னஸ் பண்ணணும், என்ன வேலை உங்களுக்கு வேணுங்கிறத உங்கள் இன்ட்யூஷன் மூலமாக சொல்லும். அதை போய் தட்டினீங்கன்னா போதும், நீங்கள் ஜெயிச்சிடலாம். மூணாவது விஷயம் திருமணம். இதில் தான் நிறைய பேர் லாக் ஆயிடுறீங்க. அதனால் இதையும் பார்த்துடலாம். அதாவதுங்க, இந்த +1, இந்த காலேஜு, ஜாப்பில் ஜாயின் பண்ணோன்னா அந்த இடைப்பட்ட அந்த டீனேஜ்னு சொல்லுவாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசும் பொழுது ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு அஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். அதாவது நீங்களாம் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த பொண்ணு தான் வேணும் சார், இந்த பையனை தான் சார் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. வேண்டாங்க. இந்த வயசில் அந்த மாதிரி நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் அந்த மாதிரி அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா கொடுத்துரும். அப்புறம் கஷ்டப்படுறது நீங்களாக தான் இருக்கணும். அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சால் போதும். இதிலிருந்து எப்படி உங்களுக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது, உங்களுக்குன்னு ஒருத்தர் ஆல்ரெடி படைச்சிட்டாங்க, அவங்கள நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு என்ன அஃபர்மேஷன் போடலான்னு சொல்கிறேன் பாருங்கள். இறைவனர்களால் என் திருமண விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. யாரையும் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த மாப்பிள்ளை வேணும், இந்த பொண்ணு வேணும்னு கேட்காதீங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான கணவர் அல்லது அற்புதமான மனைவி சிறப்பாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த முருகர் அல்லது இந்த இயேசு அல்லது இந்த அல்லாஹ் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்படி மட்டும் கேளுங்க. இன்கேஸ் நீங்கள் லவ் பண்ணுற ஆள் நல்ல பர்சனாக இருந்தால், நீங்கள் விரும்புகிற ஆள் நல்ல ஆளாக இருந்தால் அதை கொடுப்பார். அது ஏமாத்துற ஆளாக இருந்தால் தட்டி தூக்கிடுவார். புரியுதுங்களா? நீங்களாம் எங்கே தெரியுங்களா லாக் ஆகுறீங்க? இவன் தான் வேணும், இவனை தான் நான் லவ் பண்ணுறேன், இவன் தான் என் உயிருன்னு எப்போ நீங்கள் இறைவன் கிட்ட கேட்குறீங்களோ கொடுத்துருவார். என்னடா அவன் கேட்டுக்கிட்டே இருக்கானே இந்த நாயின்னு சொல்லி கொடுத்துருவாரு. கஷ்டப்படுறது நம்மளாக தான் இருப்போம். புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஏஜ் வந்து அந்த மாதிரி ஏஜுங்க. அந்த லவ் பண்ணுற ஏஜ் பார்த்திங்கன்னா அந்த +1 +2 காலேஜ் லைஃப், அந்த ஃபஸ்ட்டு ஜாப்பில் வேலை செஞ்ச உடனே நம்மளோட மனசு பார்த்திங்கன்னா ஒரு கிளுகிளுப்பாக இருக்கும். தப்பு இல்லை, கிளுகிளுப்பாக ஒரு உணர்வுகளோடு இருந்தால் you are medically fit. ஆனால் முடிவெடுக்காதீங்க. புரியுதுங்களா? அந்த முடிவை ஒரு 6 வருஷம் தள்ளி போடுங்க. அந்த முடிவை இறைவன் கிட்ட கொடுங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அஃபர்மேஷன் போடுங்க. அந்த நபர் நல்ல நபராக இருந்தால் அதே நபர் உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த நபர் உங்களுக்கு சரியில்லாத நபராக இருந்தால் கிளியர் பண்ணிவிட்டு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எந்த நபரை கொடுக்கணுன்னு இருக்கோ அந்த நபரை அற்புதமாக கொடுப்பாங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். புரியுதுங்களா? ஏன் நம்ம லைஃப்பில் கஷ்டப்படுறோன்னா, தேவையில்லாததை இறைவன் கிட்ட கேட்டு நம்மளே வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்ருக்கோம். கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த உண்மை புரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் செயல்படுத்துங்க, வெற்றி பாதையை தட்டி தூக்கலாம். அந்த பிஸ்னஸில், அந்த வேலையில், அந்த வாழ்க்கையில் நீங்கள் மட்டும்தான் மோனோலித்திக்காக சக்ஸஸ் ஆகலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.